பக்கத்து வீட்டு பையன் போல manikandan இப்ப தமிழ் சினிமால கலக்கிட்டு வராரு. மறக்கவே முடியாத jai bhim ராசக்கண்ணு. ஒருத்தங்களுக்கு நல்ல நேரம் வந்துடுச்சு அப்படின்னா அவங்களோட வெற்றி நிச்சயம் அப்படின்றது இவரை வச்சு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அது போலதான் சமீபத்துல இவரோட நடிப்பின் திறமை மூலமா அனைவரையும் குட் நைட் படத்துல கவர்ந்து இழுத்தாரு. அந்த குட் நைட் படத்துக்கு அப்புறமா நடிகர் manikandanுக்கு தமிழ் சினிமால ஒரு நீங்காத இடம் கிடைக்க போறது அப்படின்றது உறுதியாயிடுச்சு. இவரோட டேலண்ட்டுக்கு அளவே இல்ல. தமிழ் ரசிகர்கள் சீக்கிரமே இவரை தலையில தூக்கி வச்சு கொண்டாட போறாங்க. அந்த விதத்துல இவர் நடிச்ச முக்கியமான 5 படங்களை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். Number 1 jai bhim. DJ Gnanavel இயக்கத்துல 2021ஆம் ஆண்டு வெளிவந்த படம் தான் jai bhim. இந்த படத்துல சூர்யா ஹீரோவா நடிச்சிருந்தாலுமே manikandan தான் ஹீரோன்னு பேசப்படுற அளவுக்கு அவரோட ஆக்டிங் இருந்துச்சு. ராசக்கண்ணு அப்படின்ற கதாபாத்திரத்துல நடிச்சு மாஸ் பண்ணிருப்பாரு இவரு. இந்த படத்தோட கதை வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கு எதிராக அரசு வன்முறை செய்ததை எதிர்த்து தட்டி கேட்கும் ஒரு கதையா இருக்கும். அது மட்டும் இல்ல, இது ஒரு உண்மை சம்பவம் கூட. அந்த வகையில ராசக்கண்ணு கேரக்டர்ல போலீஸ் அடிச்சு சித்திரவதை செய்யக்கூடிய காட்சிகள் எல்லாமே பார்ப்பவர்களோட கண்ணுல இருந்து கண்ணீரை கண்டிப்பா வர வச்சிருக்கும். அதுக்கு காரணம் ராசக்கண்ணு கேரக்டரா வாழ்ந்த manikandan தான். எஸ், அவர் நடிச்சாருன்னு சொல்ல முடியாது, வாழ்ந்தாருன்னே சொல்லலாம். இரண்டாவதா பார்க்க போறது குட் நைட். விநாயக் சந்திரசேகரன் இயக்கத்துல கடந்த வருஷம் வெளிவந்த படம் தான் இந்த குட் நைட் படம். இதுல manikandan, மீதா ரகுநாத், ரமேஷ் திலக் மற்றும் பகவதி பெருமாள் ஆகியோர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட கதை புதுசா திருமணமானவங்க இளம் ஜோடிகள் திருமணத்துக்கு அப்புறமா கணவன் விடக்கூடிய கொரட்டை சத்தத்தால எந்த அளவுக்கு மனதார பாதிக்கப்படுறாரு அவங்களோட பார்ட்னர் அப்படின்றத தெல்ல தெளிவா பயங்கரமா காட்டியிருப்பாங்க இந்த படத்துல. இந்த படம் முழுக்க முழுக்க நகைச்சுவை படமா இருந்தாலும் எல்லாருமே ரொம்பவும் ரசிச்சு பார்த்தாங்க. ஒரு கொரட்டையை வச்சு முழு படத்தையும் வெற்றிகரமா எடுத்து முடிக்க முடியுமா அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் manikandanோட ஆக்டிங் தான். மூணாவதா பார்க்க போறது ஏழை. ஹலிதா ஷமீம் இயக்கத்துல 2021ஆம் ஆண்டு ஏழை திரைப்படம் வெளிவந்துச்சு. இதுல சமுத்திரகனி, manikandan மற்றும் தீபா சங்கர் ஆகியோர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல சமுத்திரகனியோட மகனா பார்த்திபன் அப்படின்ற கதாபாத்திரத்துல manikandan நடிச்சிருப்பாரு. இதுல ஒரு மகனா என்னென்ன கஷ்டங்களை அனுபவிக்கிறார் அப்படின்றத தெல்ல தெளிவா சூப்பரா காட்டியிருப்பாங்க. manikandanோட ஆக்டிங் ஒரு மகனா அற்புதமா இருக்கும். இந்த படம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆகாம நேரடியா ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல வெளிவந்துச்சு. நாலாவதா பார்க்க போறது சில்லு கருப்பட்டி. ஒரு எக்ஸ்ட்ராடினரியான பிலிம்ங்க இது. ஹலிதா ஷமீம் இயக்கத்துல 2019ஆம் ஆண்டு சில்லு கருப்பட்டி திரைப்படம் வெளிவந்துச்சு. இதுல சமுத்திரகனி, சுனைனா, manikandan, நிவேதிதா சதீஷ் அப்படின்னு நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் வெவ்வேறு வாழ்க்கையில வாழக்கூடிய 4 மனிதர்களை சுத்தி தான் கதை வரும். இதுல manikandan மற்றும் நிவேதாக்கு ஆரம்பத்துல நட்பு உருவாக்கும், அதுக்கப்புறமா அது காதலா மாறும். அதுக்கப்புறமா manikandanுக்கு ஏற்படக்கூடிய புற்றுநோய் பிரச்சனை காரணமா அடுத்து என்ன நடந்ததுன்றத மீதி கதை சொல்லும். ஒருவேளை நீங்க இந்த படத்தை பார்த்தது இல்லைன்னா கண்டிப்பா பாருங்க. ஐந்தாவதா பார்க்க போற படம் 8 தோட்டாக்கள். ஸ்ரீ கணேஷ் இயக்கத்துல 2017ஆம் ஆண்டு 8 தோட்டாக்கள் திரைப்படம் வெளிவந்துச்சு. இதுல வெற்றி, அபர்ணா பாலமுரளி, MS Bhaskar, Nassar மற்றும் manikandan ஆகியோர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட கதை வந்து ஒரு நேர்மையான போலீஸ் அதிகாரி துப்பாக்கியை தொலைச்சிட்டா என்னெல்லாம் அவருக்கு பிரச்சனை வரும் அப்படின்றத சூப்பரா காமிச்சிருப்பாங்க. இதுல manikandan ஜெய் கேரக்டர்ல நெகட்டிவ் கதாபாத்திரத்துல நடிச்சிருப்பாரு. என்னால எந்த கேரக்டர் வேணாலும் நடிக்க முடியும் அப்படின்னு manikandan இதுல நிரூபிச்சிருப்பாரு. manikandan நடிச்சதுல உங்களோட ஃபேவரட் ஃபிலிம் எதுன்னு கமெண்ட் பண்ணுங்க.